ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகும். தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பாலான அம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் மாதம் ஆடி மாதம். தட்சிணாயன காலத்தில் துவக்க மாதமாக அமைகிறது. இது பித்ரு லோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் நோய்களில் இருந்து தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது. சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இவருடைய கடகராசி பயணமானது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் வழங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் சிம்ம ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ராசி மாற்றம் அனைத்து விதமான ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது அனைவரது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கிரகங்களின் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய சூரிய பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறது. அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் நிகழ உள்ளது. வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி அன்று சந்திர பகவான் சொந்தமான ராசிக்கான கடகராசியில் நுழைகிறார். வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்து வரை இந்த பயணம் செய்ய உள்ளார். சிம்ம ராசி அரசரை போல் கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மராசி அன்பர்களே, தொழிலுக்கு எதிராக வரும் பிரச்சனைகள் எல்லாம் வெறும் தூசியாக இருக்கும். வியாபாரத்தை உயர்த்த இரவு பகல் பார்க்காமல் பாடுபடுவீர்கள். அதனால் வீட்டுக்கு வருவது கூட குறைந்து போகும். வீடு கட்டி விற்கிற தொழிலில் கவனம் செலுத்துவீர்கள். அதனால் நல்ல லாபம் பார்ப்பீர்கள். தோப்பு குத்தகை உங்களுக்கு நல்லா வரும். வியாபாரத்திலும் வருமானத்தை பெருக்க திட்டம் போடுவீர்கள். ஏற்பாடு செய்த திருமணம் ஏதாவது காரணத்தினால் நின்று போகும். செங்கல் மணல் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். அரசு கான்ட்ராக்ட் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது. தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்கள் முதலாளிகள் மனதிற்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்ளுங்கள். காளஹஸ்தி நாதரை வழிபடுங்கள். கஷ்டங்கள் பறந்தோடும். சிம்மராசி அதிபதி சூரிய பகவான் ராசியிலேயே ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் இரட்டிப்பாகும். உங்களின் துணிச்சல் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியமும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். பணியிடத்தில் உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை பெறலாம். திருமணம் ஆனவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். வியாபாரத்தில் நிறைய லாபம் ஈட்ட வாய்ப்புகள் உள்ளது. சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்க போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். எல்லா துறைகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். பணவரவிற்கு எந்த குறைவும் இருக்காது. நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் நஷ்டத்தையும் ஆபத்தையும் சந்திக்க வேண்டி வரும். நிதி ரீதியாக வலுவான நிலையில் இருப்பீர்கள். பொருளாதார நிலைமை மேம்படும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.